நாளைக்கான ப்ரோமோவில் பார்த்துட்டிங்கன்னா முத்து எப்படியாவது லைசன்ஸை கேன்சல் பண்ணதை வந்துட்டு நம்ம எதனா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாரோட கையிலே போய் விழுறாரு. ஆனால் யாருமே வந்து ஹெல்ப் பண்ணாததுனால சரி நம்ம அருணுக்கிட்டே பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனுக்கு அருணும் மீனாவும் போயிட்டு பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. ஆனால் அப்போவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அருண் வந்துட்டு, டேய் என்கிட்ட எவ்வளோலாம் வம்பு, அன்றைக்கி எவ்வளோ திமிரா பேசுனேன், இப்போ என்னடா அப்படி பம்முற, ஓ லைசன்ஸ் கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்றதுனாலயா, நீ இதுதானே தேவை எனக்கும், என்கிட்ட எத்தனை முறை வம்பு இழுத்துருப்ப, அதுக்கு நீ இப்படி பட்டாதாண்டா புத்தி வரும், அப்போ தான் நீ இன்னொரு நாளைக்கு என்கிட்ட வச்சுக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு திமிரா பதில் சொல்ல உடனே முத்துவுமே வந்துட்டு, சார் சார் என்னோடய வாழ்வாதாரமே அப்படி அதில் தான் சார் இருக்குது, என்றைக்கோ நான் செஞ்ச தப்புக்கு இன்றைக்கி நீங்கள் பழி வாங்குறது ரொம்ப தப்பு சார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, என்னடா மிரட்டுறியா, நான் அப்படி தானே பண்ணுவேன், உன்னால் முடிஞ்சதை பண்ணிக்கடா அப்படின்னு சொல்லிட்டு அருண் பார்த்தீங்கன்னா திமிரா சொல்லிட்டு டியூட்டி கிளம்பி போயிடுறாரு. முத்துவுமே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஸ்டேஷன் வாசலில் நின்று அழுதுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த கான்ஸ்டபிள் பார்த்தீங்கன்னா மனசு கவலை, பா எது நினச்சி கவலைப்படாதப்பா, எல்லாமே நல்லா தான் நடக்கும், எப்படியும் ஆறு மாதம் கழிச்சு உன் லைசன்ஸும் காரையும் திருப்பி கொடுத்துருவோம்ப்பா, கவலைப்படாதப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் அது வெறும் நான் என்ன சார் பண்ணுறது, என்னோடய வாழ்வாதாரமே அதில் தான் சார் இருக்குது, நான் ஆறு மாதம் வேலை இல்லாமல் இருந்தேன்னா என் குடும்பம் ரொம்ப கஷ்டத்துக்கு போயிடும் சார், என்ன சார் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லி அழுற. உடனே அவருமே வந்துட்டு மனசு கேட்காம, பா எதை நினச்சி கவலைப்படாதப்பா, உன் மேலே எந்த தப்பும் இல்லைப்பா, அருணு தான் வந்துட்டு நீ என்றைக்கோ பண்ண தப்புன்னு மனசில் வச்சுக்கிட்டு உன் லைசன்ஸை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக இருக்காரு, நான் என்னப்பா பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல, சார் அவர் சொல்கிறதும் நியாயம் தான் சார், ஆனால் எனக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார், நாங்கள்லாம் டெய்லி சம்பாரித்து சாப்பிட்றவங்க சார், அப்படி இருக்கும்போது ஆறு மாதம் நாங்கள் வேலை இல்லைன்னா என் குடும்பம் என்ன சார் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லி இன்னுமே அழுறாரு. சரிப்பா சரிப்பா நான் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசுகிறேன், ஆனால் வந்துட்டு உன் மேலே தப்பு இல்லைப்பா, நான் சொன்ன மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா காரு பிரேக் பிடிக்கலப்பா, நானுமே வந்துட்டு எட்டு வரும்போது தெரியாமல் மோதி கையிலே அடிபட்டுருந்துச்சி, இதை அருணுங்கிட்ட சொன்னதுக்கு தான் நீ அவன் மேலே இருக்கிற கோவத்தினால உன்னை ஆறு மாதமான இது பண்ணிட்டோம், அது வெறும் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாருப்பா, நான் என்னப்பா பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல, சார் சார் நீ உங்களுக்கே தெரியும் சார் என் மேலே எந்த தப்பும் இல்லை, கொஞ்சம் கருணை காட்டுங்க சார், நான் என்ன சார் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி மீனாவுமே பார்த்தீங்கன்னா அந்த கான்ஸ்டபிள் கிட்ட கெஞ்ச, சரிப்பா நான் இன்ஸ்பெக்டர்கிட்ட உண்மையை சொல்கிறேன், எப்படியாலும் உங்கள் லைசன்ஸை வாங்கி தர பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து மீனாவும் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்க டைமில் தான் இன்ஸ்பெக்டர் வர உடனே கான்ஸ்டபிள் பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா உண்மையும் சொல்ல, இன்ஸ்பெக்டருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிளை பயங்கரமாக திட்டு வர்றாரு. ஏய்யா இந்த உண்மையை அன்னைக்கே சொல்லியிருக்கலாம், தேவையில்லாமல் அவன் லைசன்ஸை கேன்சல் பண்ணி இப்போ பாரு எவ்வளோ தலைவலி, உங்கள் சொந்த பிரச்சனைலாம் வீட்டில் வச்சதை விட்டு போட்டு நீங்கள்லாம் உண்மையாக இருக்க தேவையில்லையே, நீங்கள்லாம் போலீஸ் வேறையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிளுமே திட்ட உடனே முத்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துடுறாரு. சார் சார் இப்போ என்ன தெரியுது இல்லை சார், என் லைசன்ஸு காரியம் கொடுத்துருப்பா அப்படின்னு மாதிரி கேட்குறாரு. சரிடா, ஆனால் வந்துட்டு உடனே எல்லாம் கொடுக்க முடியாது, கேன்சல் பண்ணது பண்ணது தான், நான் மேற்கொண்டு அது என்ன பண்ண முடியுமோ பார்க்குறேன், ஆனால் இது இப்படி அது வந்து இன்னொரு முறை பண்ணாத, எந்த போலீஸ்காரர்கிட்டையும் வம்பு வச்சுக்காத அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி சார் சரி சார் அப்போ ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன் சார், அதுக்காக இப்படி பழி வாங்கிருக்கீங்க சார் அப்படின்னு சொல்ல, சரி நான் பார்க்குறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்துவை கூப்பிட்டு கார் சாவியும் லைசன்ஸும் கொடுத்துட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு முத்துமே ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வெளியே வந்துடுறாரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.